வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்றம், மூடப்பட்ட பாதைகள். வேலை செய் இன்றேல் வெளியேறு, அமைச்சர் அதிரடி உத்தரவு. ஜனாதிபதியின் அடாத்தான பேச்சுக்கு அஞ்சப் போவதில்லை, மின்சார சபை ஊழியர் சங்கத்தினர் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்போம், ஸ்ரீதரன் MP யாழில் தெரிவிப்பு. ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டம். இரவு விருந்தில் ஒன்று கூடிய எதிரணி, சூடு பிடிக்கும் கொழும்பு அரசியல். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் புதிய முயற்சியில் மொட்டு கட்சி. கட்டுநாயக்க விமான நிலையம் செல்லும் பயணிகள் மற்றும் உறவினர்களுக்கு முக்கிய தகவல். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக நாளை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம். சுகையின விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கையுடன் இணைந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக உள்ள வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மின்சார சபையின் தன்னிச்சையான மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 4ஆம் தேதி முதல் மின்சார தொழிற்சங்கங்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையின் மற்றொரு கட்டமாக சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை நேற்று ஆரம்பமானது. அதன்படி இன்று இரண்டாவது நாளாகவும் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை தொடரும் என மின்சார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் இன்று தங்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கும் என இலங்கை மின்சார சபை தொழிற்சங்க பொறியியலாளர்கள் மற்றும் மின் அத்தியட்சகர்கள் சங்கத்தின் தலைவர் NPS Sampath தெரிவித்தார். தற்போது ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலே தங்களுடைய முக்கிய கோரிக்கை என்றும் தொடர்புடைய கோரிக்கைகள் அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை சரியான பதில் கிடைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதன்படி இன்று தொழிற்சங்கங்கள் எடுக்கும் எதிர்கால முடிவு பணிப்புறக்கணிப்பாக இருக்க வாய்ப்புள்ளது என்றும் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டினார்.
இதேவேளை ரயில்வே சேவைகளை முறையாக செயல்படுத்த முடியாத அதிகாரிகள் தங்கள் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட செயலகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் போக்குவரத்து அதிகாரிகளுடன் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். ரயில்வே துறை தனது பொறுப்புகளை புறக்கணித்து பயணிகளுக்கு அடிப்படை வசதிகளை கூட வழங்க தவறியதற்காக விமர்சித்தார். ரயில்களில் ஜன்னல்களை சரியாக மூட வேண்டும். அவை சரியாக மூடப்படாத போது இருக்கைகள் நனைந்துவிடும். எந்த மின்விசிறியும் வேலை செய்யாது. காலியிலிருந்து கொழும்புக்கு 2.5 மணி நேர பயணத்தில் ஒரே கழிப்பறையில் தண்ணீர் இல்லை. இவை அலுவலக ரயில்கள். ஆனால் பயணிகள் இதுபோன்ற சூழ்நிலையில் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அதிகாரிகள் பொதுமக்கள் மீது எந்த அக்கறையும் காட்டவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஜாஎலவை சேர்ந்த ஒரு சிறுவன் தனது முதல் ரயில் பயணத்தின் போது பழுதடைந்த ஜன்னலில் விழுந்து 2 விரல்களை இழந்த சமீபத்திய சம்பவத்தையும் அமைச்சர் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அச்சுறுத்தல் பேச்சுக்கு நாம் அஞ்சப் போவதில்லை என இலங்கை மின்சார சபையின் ஐக்கிய தேசிய கட்சி ஊழியர்கள் சங்கத்தின் செயலாளர் அஜித் தேவபிரிய தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் திட்டங்களுக்கு தொழிற்சங்கங்கள் தடை போடுமானால் அதற்காக எந்த முடிவும் எடுக்க தயங்க மாட்டோம் என நேற்று கொலன்னாவு எரிபொருள் களஞ்சிய தொகுதியில் 6 தாங்கிகளின் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போது ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய அஜித் தேவபிரிய, இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பை எதிர்த்து அதன் ஊழியர்கள் 14 நாட்களாக சுகயீன விடுமுறை மற்றும் சட்டப்படி வேலை போன்ற தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மின்சார சபை ஊழியர்கள் உங்களின் அடாத்தான பேச்சுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் பயந்தவர்கள் அல்லர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு நடந்ததை மறந்துவிட்டீர்களா? அரசாங்கத்திற்கு 159 உறுப்பினர்கள் இருப்பதால் ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்க முடியாது. ஜனாதிபதிக்கு நாம் தெளிவாக குறிப்பிடுவது என்னவென்றால், மக்களுக்கு ஒளிவு மறைவின்றி காரணங்களை கூறுங்கள், மக்களை குழப்ப வேண்டாம். நீங்கள் கூறுவது போல் எங்களுக்கு போக முடியாது. இது நீங்கள் கொடுத்த தொழிலில்லை. உரிய நஷ்ட ஈட்டை வழங்கினால் விலகிச் செல்வதற்கு ஊழியர்கள் நிறைய பேர் தயாராக உள்ளனர். ஆனால் அவ்வாறு செய்தால் மின்சார கட்டணமும் உயர்வடையும். நாங்கள் நஷ்ட ஈடும் கேட்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வடகிழக்கில் தமிழ் மக்களின் அடையாளங்கள் அழிக்கப்படாது பாதுகாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அனுர அரசாங்கம் இதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இன்று காலை யாழ் நல்லூர் மந்திரிமனையை தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம். மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது. இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது. அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த கட்டடத்தை, இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது, இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இன்றைய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்.
தியாக திலீபனின் 38வது நினைவு தினம் வவுனியா மாநகர சபை வாயிலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் இன்று காலை அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் அதன் முக்கியஸ்தர் எஸ். தவபாலன், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர், வவுனியா மாநகர சபை முதல்வர் சு. காண்டீபன், உறுப்பினர் தர்மரத்னம், பிரதேச சபை உறுப்பினர் சுரேஷ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை குறித்த பகுதியில் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை திலீபனுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் 25ஆம் தேதி காலை முதல் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக ஏற்பாட்டுக் குழு தீர்மானித்துள்ளது. அக்டோபர் 21ஆம் தேதி செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்று வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முன்னேற்ற நடவடிக்கையை அவதானிப்பதற்கான அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அக்டோபர் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார்.
செம்மணி சிந்துபாத்தி புதைகுழி வழக்கு கௌரவ நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது JMO அவர்களினால் பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் இந்த வழக்கை மீண்டும் 1ஆம் தேதி அதற்கான நடவடிக்கைகளை அவதானிப்பதற்காக அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் பாதீட்டுக்கான அனுமதி வழங்கப்படுமாக இருந்தால் 21ஆம் தேதி அக்டோபர் மாதம் இந்த அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இன்றைய தினம் 47வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மாவட்டத்திலிருந்து 200க்கும் மேற்பட்ட மன்னார் மக்கள் சார்பாக, மாவட்ட மக்கள் சார்பாக ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னாலே நாளைய நாளிலே 3 கோரிக்கைகளை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்யவிருக்கிறார். முதலாவது கோரிக்கை, அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற 14 காற்றாலை மின் கோபுர பணிகள் திட்டங்கள் அனைத்தும் உடனே நிறுத்தப்பட வேண்டும், மன்னார் தீவிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எந்த விதமான அனுமதியும் மண் அகழ்வுக்கு கொடுக்கப்படக்கூடாது என்பது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது கோரிக்கை, 36 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டதனாலே மன்னார் மாவட்டத்திற்கும் இயற்கை வளத்திற்கும் மக்களுடைய வாழ்விடங்களுக்கும் மக்களுடைய மனித உரிமைகளுக்கும் எதிரான பல பாதிப்புகளும் பல தாங்க முடியாத வேதனைகளும் ஏற்பட்டிருக்கு. அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பது 3 கோரிக்கைகளை வைத்து 47 நாட்கள் இந்த இடத்துல நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நாளைய நாளிலே கௌரவ ஜனாதிபதியுடைய மாளிகைக்கு முன்னாலே எங்களுடைய கருத்துக்களை கோரிக்கைகளை முன்வைத்து சில மனத்தியாலங்கள் எங்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்யவிருக்கிறோம். ஆகவே இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே விசேடமாக எங்களுடைய தென்னகத்தில் இருக்கிற எங்களுடைய சிங்கள சகோதர சகோதரிகளும் பெரியவர்களும் புத்திஜீவிகளும் பத்திரிகையாளர்களும் நாளைய நாள் எங்களோடு இணைந்து நாட்டுக்காக குரல் கொடுக்க அவர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் மிகவும் அன்போடு பாசத்தோடு நாங்கள் வரவேற்று நிற்கிறோம், அழைத்து நிற்கிறோம். நாளை நாள் தேசத்தின் குரலாக ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால எங்களுடைய குரல் ஒலிக்கும் என்பதை இந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
வவுனியா கோயில் புளியங்குளம் முத்தமிழ் வித்தியாலயத்தில் தொடர்ச்சியாக ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதனை நிவர்த்தி செய்து தருமாறு கோரி பெற்றோர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பற்றாக்குறை தொடர்பாக பலமுறை வலய கல்வி பணிமனை மற்றும் மாகாண கல்வி அமைச்சுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரை இதற்கு ஒரு தீர்வினையும் பெற்றுத்தரவில்லை. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் பற்றாக்குறையை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கோரி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வவுனியா வடக்கு வலய கல்வி பணிப்பாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது விரைவில் இவ்வாசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருவதாக தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் தற்போதைய நாடாளுமன்றின் முக்கிய அமைச்சரவை அமைச்சர்களும் எதிர்த்தரப்பின் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்ட புகைப்படங்கள் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி அமைச்சர் சுனில் வட்டஹெல மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் ராஜித சேனாரட்ன, சுசில் பிரேமஜயந்த, மேர்வின் சில்வா மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகிய பலர் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். கொழும்பில் உள்ள ஒரு ஹோட்டலில் குறித்த இரவு விருந்து நேற்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி இந்த அரசியல்வாதிகள் குழு தங்கள் அரசியல் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்ட உரையாடலில் இணைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விழாவில் இரு கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் ஒரே மேசையில் அமர்ந்திருந்த புகைப்படங்கள் இதனை மையப்படுத்தியுள்ளன. மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் என்பதில் சந்தேகமில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் சஞ்சீவ எதிரிமான இவ்வாறு தெரிவித்தார். மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்ற தலைப்பில் ஒரு புதிய அரசியல் முயற்சி விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வட்டாரங்கள் அண்மையில் தெரிவித்திருந்தன. இது தொடர்பில் சஞ்சீவ எதிரிமானவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு அந்த காற்றுக்கு இன்னும் பெயர் இல்லை, ஆனால் அந்த காற்று நிச்சயமாக வீசும், அது நிலையானது என்று தெரிவித்தார். அத்துடன் மஹிந்தவின் காற்று என்ற பெயர் உண்மையில் ஒரு பிரச்சாரமாக தொடங்கப்படவில்லை, அது இயற்கையாகவே சமூகத்தில் இருந்து வந்தது என சுட்டிக்காட்டினார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புறப்பாடு மண்டபத்திற்கு பார்வையாளர் நுழைவதற்கான கட்டுப்பாடுகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்குமாறும் மற்றும் அதற்கேற்ப வருகையை திட்டமிடுமாறும் கட்டுநாயக்க விமான நிலையம் அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. புறப்படும் மண்டபத்திற்கு உரிய நேரங்களில் பார்வையாளர்கள் நுழைவதற்கான கட்டுப்பாடு சீரான முறையில் முன்னெடுக்கப்படும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு 10 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை புறப்படும் பகுதிக்கு பயணிகள் அல்லாதோருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அதில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது அனைத்து பயணிகள் மற்றும் விமான நிலைய வருகையாளர் அனைவருக்கும் எளிதான மற்றும் தடையற்ற சேவையை வழங்குவதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நிலைமை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பு வழங்கும் மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தர்மபுரம் போலீஸ் பிரிவில் பெருந்தொகை கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் கைவிடப்பட்ட வீடு ஒன்றில் சூட்சுமமான முறையில் மலக்குழியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 240 கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய எவரும் கைது செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தர்மபுர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.